யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் ஒரே தடவையில் மூன்று குழந்தைகளை பிரசவித்த தாய் உயிரிழந்தமைக்கு கிருமி தொற்று காரணம் என பிரேத பரிசோதனையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. தாயின் உடல் மீதான பிரேத பரிசோதனையின் போது இந்த விடயம் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண போதனா மருத்துவமனையின் பணிப்பாளர் மருத்துவர் சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் அவர் கூறுகையில், யாழ்ப்பாணம் கரவெட்டியைச் சேர்ந்த 45 வயதான குறித்த பெண்மணி 21 வருடங்களின் பின்னர் குழந்தைகளை பிரசவித்துள்ளார். அதன்படி குறித்த தாய் ஒரே கருவில் மூன்று சிசுக்களை கடந்த அக்டோபர் மாதம் 7ஆம் திகதி பிரசவித்துள்ளார். இரண்டு ஆண் சிசுக்களும் ஒரு பெண் சிசுவும் பிறந்துள்ளனர். எனினும் குழந்தை பிரசவித்த நாள் முதல் குறித்த தாய் சுயநினைவின்றி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். அதிக குருதிப்போக்கு மற்றும் கிருமி தொற்று காரணமாக தாய் நோய்வாய்ப்பட்டிருந்ததாக திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் குறிப்பிட்டுள்ளார். பிரேத பரிசோதனையின் பின்னர் உயிரிழந்த தாயின் உடல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.